கண்ணா கண்ணா, ஃபேன் உன்கிட்டயே வர்ற மாதிரி வச்சுக்கோ. கண்ணா, ஃபேன் வாங்கிட்டு வர்ற மாதிரியே வச்சுக்கோ, வேணாம். ம்ஹும். நான் தான். வாங்க வாங்க. சாரிம்மா, first like thank you. Tower இல்லாமல் கட் ஆயிடுச்சு. காந்தி ஹாய். காந்தி எங்கேருந்து பேசுகிறீங்க? எந்த ஊர்ல இருந்து? நீங்கள் நலமா? உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? வணக்கம் காந்தி அப்படின்னு welcome பண்ணுறாங்க பாரதி சிஸ்டர். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. புதுசாக வந்த உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு அமாவாசை, நாளை மறுநாள் தான் மூன்றாம் பிறை. ஆமாம், கரெக்டு. Super super. எந்த ஊர் உங்களுக்கு? என்னை மட்டும் கேட்கவே இல்லை. வாங்கம்மா சங்கத்தின் தலைவியாரே, வருக வருக என வரவேற்கிறோம். நான் வேலூர். வேலூரா? Super super. என்ன ஒர்க் பண்ணுறீங்க காந்தி பிரதர்? அக்கா நான் சென்னை. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ரஞ்சித் தம்பி நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? எப்படி இருக்காங்க சொல்லுங்க. சென்னையில் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
அதியமான் கோட்டை அரசன். ஹலோ மகளே, நலமா? லைக் போட்டாச்சுமா, சாப்பிட்டாயா? நான் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா பிரதர்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம். ஆஸ்ட்ரோலஜர், ஆஸ்ட்ரோலஜர்னா என்ன ஒர்க்குன்னு எனக்கு தெரியல. சரி, ஓகே. சாப்பிட்டீங்களா? ஆனால் எனக்கு நீங்கள் வரும் நாள் தான் நிலவு வரும் மூன்றாம் பிறை. நீங்கள் என் டார்லிங் இல்லையா? அதனால தான் நான் எப்போ வரணும் அப்போ தான் மூன்றாம் பிறை. என்ன சோகம் முகத்தில் உள்ளது? நான் சோகமாக இருக்கேனா? ஏன் அப்படி சொல்கிறீங்க? அப்படிலாம் இல்லையே. ராமகிருஷ்ணன் பிரதர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? முப்பத்தி ஓரு பேர் live ல இருக்கீங்க. யாருக்குமே கமெண்ட் போட மனசு வரலையா? சரி, ஓகே. நீங்கள் எதிர்பார்த்தது வந்தது என்ன? சும்மா ஒரு ஃபன். பாய் அக்கா. ஏன் தம்பி? ஐயையோ, ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்துட்டுன்னா அதையே பிடிச்சி தொங்குவானே இவன். சரவணா, அப்படிலாம் போகக்கூடாது. தூக்கம் வருதா என்ன? முப்பத்தி.